சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே தேக்கல்பட்டி கிராமத்தில் கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட குடும்ப தகராறில் ஆத்திரமடைந்த விவசாயி நாட்டு துப்பாக்கியால் சுட்டதில் மருமகள் மற்றும் ஒன்றரை வயது பேரன் படுகாயம் அடைந்திருக்காங்க. நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற நியூஸை உடனுக்குடன் காண நினைத்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. வாழப்பாடியை அடுத்த தேக்கல்பட்டி ஏரிக்கரை பகுதியைச் சேர்ந்தவர் விவசாயி ஐம்பத்தி இரண்டு வயதான குப்புசாமி. இவரது மனைவி நாற்பத்தி இரண்டு வயதான லட்சுமி. இந்த தம்பதி இருபத்தி ஒன்பது வயதான மாதேஷ் மற்றும் இருபத்தி ஏழு வயதான சுரேஷ் ஆகிய மகன்களும் பரமேஷ் என்ற இருபத்தி நாலு வயது மகளும் உள்ளார். இவர்கள் மூவருக்கும் திருமணமும் ஆகியிருக்கு. சர்வபுத்தின் குப்புசாமி தனது மனைவி லட்சுமியுடன் தேக்கல்பட்டியில் உள்ள தோட்டத்து வீட்டில் வசித்து வந்திருக்கார். தேக்கல்பட்டி பந்தக்காடு பகுதியில் உள்ள தோட்டத்திற்குள் இவரது மகன் சுரேஷ் மற்றும் அவரது மனைவி அனிதா, ஒன்றரை வயது மகன் சர்வபுத்திரன் ஆகியோர் வசித்து வந்திருக்காங்க. திங்கட்கிழமை காலை சுரேஷ் வேலைக்கு சென்றிருக்காரு. நண்பகல் நேரத்தில் மது போதையில் இருந்து குப்புசாமி இவரது மனைவி விஜயலட்சுமிக்கும் இடையே தகராறு ஏற்பட்டிருக்கு. அப்போது குப்புசாமி மரக்கட்டையால் தாக்கியதில் லட்சுமியின் தலையில் காயம் ஏற்பட்டிருக்கு. அங்கிருந்து மருமகள் அனிதா மாமியார் லட்சுமிக்கு ஆதரவாக தன் மகன் சர்வபுத்திரனை இடுப்பில் சுமந்தபடி சென்று மாமனார் குப்புசாமியை தடுத்துள்ளார். இதில் ஆத்திரமடைந்த குப்புசாமி வீட்டில் பதுக்கி வைத்திருந்த நாட்டு துப்பாக்கியால் மருமகள் அனிதாவை நோக்கி சுட்டிருக்காரு. இதில் துப்பாக்கியில் இருந்து பாய்ந்த இரும்பு பால்ரஸ் குண்டுகள் அனிதா இவரது குழந்தை சர்வபுத்திரன் மீது பாய்ந்திருக்கு. இந்த துப்பாக்கி சத்தம் கேட்டு திரண்டு வந்த அக்கம் பக்கத்தினர் காயமடைந்த மூவரையும் மீட்டு வாழப்பாடியில் தனியார் மருத்துவமனையிலும் சேர்த்திருக்காங்க. குண்டு துளைத்ததில் பலத்த காயமடைந்த குழந்தை சர்வபுத்திரன் தீவிர சிகிச்சைக்காக சேலம் தனியார் மருத்துவமனைக்கும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்காங்க. குண்டு துளைத்த காயத்துடன் அனிதாவும் மரக்கட்டையால் தாக்கியதில் காயமடைந்த லட்சுமியும் வாழப்பாடி தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றும் வராங்க. இது குறித்து தகவல் அறிந்த வாழப்பாடி டிஎஸ்பி மற்றும் காவல் ஆய்வாளர் தலைமையிலான போலீசார் விசாரணை நடத்தி விவசாயி குப்புசாமி மீது வழக்கு பதிவு செய்தனர். தலைமறைவான அவரை பிடிக்க தனிப்படையும் அமைச்சிருக்காங்க. வாழப்பாடி அடுத்து கல்வராயன் மலை, அருநூற்று மலை, நெய்யமலை, சந்துமலை, ஐம்பூர் மலை பகுதி கிராமங்களில் கள்ளத்தனமாக உரிமம் பெறாத நாட்டு துப்பாக்கிகள் புழக்கத்தில் இருந்து வருகிறது. இதனால் அடிக்கடி துப்பாக்கிச் சூடு சம்பவங்கள், உயிரிழப்புகளும் ஏற்பட்டு வருகிறது. எனவே உரிமம் இல்லாத நாட்டு துப்பாக்கி வைத்திருப்பதால் ஏற்படும் ஆபத்துகள், குற்ற வழக்கு தண்டனை குறித்து போலீசார் மற்றும் வனத்துறையினர் மலை கிராமங்களில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வும் ஏற்படுத்த வேணும்னு சொல்லியிருக்காங்க. மலை கிராமங்களில் நாட்டு துப்பாக்கி தயாரித்து கொடுப்பவர்கள் யார் என்பதை கண்டறிந்து சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கவும், உரிமமின்றி மக்கள் வைத்திருக்கும் துப்பாக்கிகளை பறிமுதல் செய்யவும் மாவட்ட காவல்துறை துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்திருக்காங்க. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அப்பகுதி மக்களிடையே சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோவை பாருங்க.